தன் தோழனாம் அன்பிற்கினிய தொண்டரை சீரும் சிறப்பும் பெற்ற சுந்தரரை சிவபெருமான் திரு அஞ்சை களத்தில் இருந்து மத்த யானையை அனுப்பி கைலாயத்திற்கு அழைத்திட இந்திரன், திருமால், பிரமன் மற்றுமுள்ள தேவர்கள் எல்லாம் எதிர்கொண்டு இந்த மத்த யானை மேல் வருபவர் யார் என வினவிட, சிவபெருமானே இவர் நம் தமர் ஊரன் என்று அன்பிற்கினிய உரிமையுடன் அழைத்து கொண்ட திருப்பாடல் இது. இறைவன் திருக்கைலாயநாதர், இறைவி பார்வதி அம்மை, ராகம் ஆகிரி, பண் பஞ்சமம், தாளம் ரூபகம்.
தான் என்னை முன் படைத்தார், தான் என்னை முன் படைத்தார், தான் என்னை முன் படைத்தார், அதறிந்துதல் பொன்னடிக்கே. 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 நான் என்ன பாடலல்தோ, நான் என்ன பாடலல்தோ, நாயினேனை பொருட்படுத்து. நான் என்ன பாடலல்தோ, நாயினேனை பொருட்படுத்து. நான் என்ன பாடலல்தோ, நாயினேனை பொருட்படுத்து.
வான் என்னை வந்தெதிர்கொள்ள, வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து, வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான், ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை.